இந்த உலகமானது கடவுளாகிய இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு அவர்கள் தன்னுடைய பாதையில அவர்கள் ஆயத்தமாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். விபச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, வேசித்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அநியாயங்கள், அக்கிரமங்கள், கொலைகள், இதெல்லாம் அவங்க பாட்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியல, கடவுளுடைய நியாய தீர்ப்புக்கு நரகத்துக்கு நேராக தாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே அவர்கள் தங்களை இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு நியாய தீர்ப்புக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். அதான் வேதம் சொல்லுது, பரிசுத்தமாகிற இன்னும் பரிசுத்தமாக, அசுத்தமாகிற இன்னும் அசுத்தமாக, விபச்சாரம் செய்கிறவன் இன்னும் விபச்சாரம் செய்யட்டும் என்று வேதம் சொல்லுது. வேதத்துல பாருங்க, விக்கிரக ஆராதனை நோக்கி போறவங்க, அநியாயத்தை நோக்கி போறவங்க, வேசித்தனத்தை நோக்கி போறவங்க நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கிறது பாருங்க. இது எல்லாமே அவர் வருகை.